இந்த காணொலியில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் என் சொந்த கருத்துக்கள். யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல. பார்வையாளர்கள் ஏற்றுக்கொள்வது என்பது அவரவர் விருப்பத்திற்குட்பட்டது. இந்த காணொளியில் நான் பார்த்த விஷயங்களும் ஓய்வு பெற்ற விமான பைலட் மற்றும் ஓய்வு பெற்ற அதிகாரிகளால் சொல்லப்படுகின்ற சில காரணங்களும் ஒன்றுக்கொன்று ஏற்புடையதாக இல்லை. காரணம் பின்வருமாறு நான் சொல்லுகின்ற விளக்கங்களிலிருந்து தெரிந்து கொள்ளலாம்.
சமீபத்தில் ஏர் இந்திய போயிங் விமானம் அகமதாபாத்தில் இருந்து இங்கிலாந்துக்கு புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் மற்றும் மருத்துவ கல்லூரி விடுதியில் இருந்தவர்கள் மொத்தம் இருநூற்று எழுபது மேற்பட்டவர்கள் உயிரிழந்துவிட்டனர்.
மேலும் தரையிலிருந்து ஏறக்குறைய அறுநூறு அடிக்கு மேலே சென்ற விமானம் சக்தி வாய்ந்த போயிங் ரக என்ஜின்களினால் மீதி தூரத்தையும் அதன் அதீத உந்து சக்தியால் அசால்ட்டாக மேலே பறந்திருக்க முடியும். பறவைகள் கூட்டமாக வந்திருந்தாலும் அனைத்து அவசரகால உக்திகளும் செயலிழந்து போக வாய்ப்புகள் இல்லை. எனவே விமானத்தில் ஒட்டுமொத்த தொழில்நுட்ப பிரச்சனையால்தான் இரண்டு என்ஜின்களும் செயல்படாமல் போயிருக்கலாம். ஒரு என்ஜின் வேலை செய்தால் கூட விமானத்தால் பறந்து செல்ல முடியும். மேலும் அவசர காலத்திற்கு விமானத்திற்கு கீழே ப்ரொப்பல்லர் போன்று சிறிய வகை மோட்டார் என்ஜின் மூலமும் சிறிது தூரம் விமானத்தால் பறந்து சென்று லேண்ட் செய்ய முடியும். விமானத்தின் சக்கரங்கள் உள்ளே சென்றாலும் அல்லது வெளியே இருந்தாலும் ஒரே இழு சக்திதான். இது ஒன்றே விமானம் தரையை நோக்கி செல்ல காரணமாக இருக்க முடியாது.
விபத்திற்குள்ளான
ஏர் இந்திய விமானி கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்த மேடே அழைப்பில் "Mayday, no power, no thrust, going down, unable to lift, mayday, mayday" இவ்வாறாக அவரது இறுதி வார்த்தைகள் வந்துள்ளதாக தெரிகிறது. கருப்பு பெட்டி தகவல்கள் முழுமையாகவும் நேர்மையான விசாரணையின் மூலமும் தான் உண்மை வெளிவரும்.
ஏர் இந்தியா விமானம் இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது பணியாளர்கள் பிரச்சினை அடிக்கடி நடைபெற்று வந்தது. சேவை குறைபாடுகள் இருந்ததாலும் நஷ்டத்தில் இயங்கி வந்ததாலும் தொடர்ச்சியாக நடத்த முடியாததால் ஒரு பிரைவேட் நிறுவனத்திற்கு விற்கப்பட்டது. அந்த நிறுவனம் அனைத்து பிரச்சனைகளையும் கையாண்டு விமான சேவையை தொடர்ச்சியாக வழங்கியது. ஆனால் ஒரு போயிங் விமானம் இந்த அளவிற்கு புறப்பட்ட சில வினாடிகளிலேயே விபத்துக்குள்ளாவது நடைமுறை சாத்தியம் மிகக் குறைவு. அனைத்து சோதனைகளையும் முடித்துவிட்டு ஒன்பது மணி நேரங்களுக்கு மேல் பயணிக்க உள்ள விமானம் எவ்வாறு சில நொடிப்பொழுதில் விழுந்து வெடிக்கும் என்பது தெரியவில்லை. அதில் ஒரு பயணி மட்டும் உயிருடன் தப்பியுள்ளார். எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக கதவோடு தூக்கி வீசப்பட்டிருக்கலாம். அவ்வாறு விழுந்திருந்தால் அதிகபட்ச படுகாயங்கள் ஏற்பட்டிருக்கும். எவ்வாறு நிதானமாக எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்து வெளியே வந்திருக்க முடியும்? விழுந்த நொடியிலேயே விமானம் வெடிக்கும் காட்சியை நாம் பார்த்தோம்.
எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறப்பதற்கான நேரம் இருந்ததாக தெரியவில்லை. விமான பணிப்பெண் மற்றும் பைலட்களால் மட்டுமே அதனை விரைவாக திறக்க முடியும். அதை திறப்பதற்கு பயிற்சி இருந்தால் மட்டுமே எளிதில் திறக்க முடியும். அப்படி இருக்க எப்படி எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக சிறிய அளவிலான காயங்களுடன் உயிர் தப்பினார் என்று தெரியவில்லை. செய்தி ஊடகங்களிலும் இதை பற்றி தெளிவான பதிவு இல்லை.
ஏர் இந்திய விமான பணியாளர்கள் இவ்வளவு பெரிய விபத்திற்குப் பிறகு பார்ட்டி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அது எதுவான பார்ட்டியாக இருந்தாலும் சரி, இந்த சமயத்தில் நடந்துள்ளது அனைவரின் வருத்தத்திற்கு உள்ளாகியுள்ளது. இது வெளியில் வந்தால் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது கூட தெரியாமல் இருக்குமா? இன்னதால் ஏர் இந்திய விமான நிறுவனம் சில நபர்களை ஒழுங்கு நடவடிக்கைக்கு உட்படுத்தியுள்ளது.
இதனை டிஜிசிஏ, அதாவது Directorate General of Civil Aviation புலன் விசாரணை மேற்கொண்டது. இதில் ஏர் இந்திய விமான நிறுவன கட்டுப்பாட்டு அதிகாரிகள் விமானத்தை இயக்கும் பைலட்டுகளை பத்து மணி நேரங்களுக்கு கூடுதலாக பணிச்சுமை வழங்கப்படுவதாக கண்டறியப்பட்டு ஏர் இந்திய விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகள் மூன்று பேர்களிடம் டிஜிசிஏ நடவடிக்கை மேற்கொண்டுள்ள. விமானத்தை இயக்கும் பைலட்டுகளை பத்து மணி நேரங்களுக்கு கூடுதலாக பணிச்சுமை வழங்கக்கூடாது என்ற நடைமுறை உள்ளது. மேலும் விமான விபத்தில் கைப்பற்றப்பட்ட கருப்பு பெட்டியில் பதிவாகியுள்ள தகவல்களை ஆராய்ந்தது. சில பதிவுகள் தெளிவாக இல்லாததினால் கூடுதலான தகவல்களை சேகரிக்க அமெரிக்க நிறுவனத்தின் உதவியை கோரியுள்ளனர். டிஜிசிஏ என்பது சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்தை குறிக்கிறது. இது விமான பாதுகாப்பு, விமான தகுதி மற்றும் விமான போக்குவரத்து சேவைகள் உள்ளிட்ட சிவில் விமான போக்குவரத்து தொடர்பான விஷயங்களுக்கு பொறுப்பான இந்தியாவில் உள்ள ஒழுங்குமுறை அமைப்பாகும். டிஜிசிஏ இந்தியாவில் சிவில் விமானங்களின் பாதுகாப்பான மற்றும் திறமையான செயல்பாட்டை உறுதி செய்கிறது மற்றும் தொடர்புடையவற்றை அமல்படுத்துகின்ற ஓர் துறையாகும்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.